top star prashanth அவரும் பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுக்கணும்னு நினச்சி எத்தனையோ படங்களை நடித்து தள்ளிட்டார் இந்த பதினஞ்சு வருஷமாக. ஆனால் எதுவுமே கை கொடுக்கல. இத்தனைக்கும் அவர் மற்ற மொழிகளில் வெற்றி பெற்ற படங்களை தான் ரீமேக் பண்ணுவார். அப்படி இருந்தும் கை கொடுக்கல. அதற்கு காரணமாக சொல்லப்படுறது அவருடைய அப்பா thiyagarajan தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்தை கண்ட்ரோலே வச்சுருக்காரு. ஒரு டெசிஷனை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக எடுக்க மாட்டாரு. எடுத்த டெசிஷனும் வெற்றிகரமாக அமையறதில்லை அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். உதாரணத்துக்கு ஒரு படத்தோட ரீமேக் ரைட்ஸை வாங்கி அந்த படத்தை ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் துவ துவன்னு துவைச்சி படத்தை வெளியிடுவார். பார்த்தா அந்த படத்தில் prashanth வர சீன்ஸ் மட்டும்தான் அவர் ஷூட் பண்ணியிருப்பார். மற்ற காட்சிகள்லாம் அந்த ரைட்ஸ் வாங்கினார் பார்த்தீங்களா, ஒரு தெலுங்கு படமோ மலையாள படமோ எந்த படத்தை ரைட்ஸ் வாங்கினாரோ அந்த படத்தோட அப்படியே மற்ற காட்சிகளை வச்சு டப்பிங் மட்டும் பண்ணிடுவார். prashanth நடிக்கிற படத்தை அந்த சீன்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துப்பார். இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே தெலுங்குல வெற்றி பெற்ற ஜூலாயி நம்ம அல்லு அர்ஜுன் புஷ்பராஜ் அவர் நடித்த மெகா ஹிட்டான படம், அதை வந்து தமிழில் வாங்கி சாகசங்கிற பேரில் வந்து டப்பிங் பண்ணி விட்டார். prashanth நடித்த காட்சிகளை மட்டும்தான் அவர் எடுத்தார். ஆனால் மற்ற காட்சிகள் ஜூலாயிலிருந்து அதே ஆர்டிஸ்ட்டு அதே காட்சிகளை அப்படியே வைத்து டப்பிங் மட்டும் பண்ணிட்டார். ஸோ அந்த படம் சாகசம் மிகப்பெரிய டிசாஸ்டர், வந்ததும் தெரியல போனதும் இல்லை. இதை தான் தொடர்ந்து அவர் பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து எல்லாரும் முன் வச்சிருந்தாங்க. இப்போ அப்படி ஒரு குற்றச்சாட்டு தான் andhagan படத்துக்கு இருந்துச்சு. அதாவது அந்த andhadhun அப்படிங்கிற வெற்றி பெற்ற ஒரு ஹிந்தி படம், அதை ரீமேக் ரைட்ஸை வாங்கி அஞ்சு வருஷமாக எடுத்துட்டு இருக்காரு thiyagarajan. சொல்லி வச்ச மாதிரியே இது இன்னொரு தோல்வி படமாக தான் பிரசாந்துக்கு அமையும் அப்படின்னு எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. அது எப்போ வரைக்கும்னா இந்த andhagan படத்தோட டீசர் ரிலீஸ் வரைக்கும் தான். ஆனால் டீசரை விட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக பிரமிப்பாக இருக்குது. andhadhun டீசர் பார்க்கும்போது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த andhagan டீசர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தை வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவில் இருந்தாங்க. அன்னைக்கு தங்கலான் வருது, வணங்கான் வருது, சரி மோதி பார்த்தலான்னு. ஆனால் prashanth முடிவில் இப்போ ஏகப்பட்ட மாற்றம் என்ன அப்படின்னா, இப்போது செப்டம்பர் அஞ்சு vijay கூட அவர் நடிச்சிருக்க GOAT படம் ரிலீஸ் ஆகுது. இப்போது கோட்டுக்கும் அந்தகனுக்கும் ஒரு மாதம் இடைவெளி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி இப்போ இந்த andhagan படத்தை வர ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு prashanth வந்துட்டாராம். ஸோ ஆகஸ்ட் ரெண்டு andhagan, செப்டம்பர் அஞ்சு GOAT, சரியாக முப்பத்தி மூணு நாட்கள் இடைவெளி, ஒரு மாதம் கேப்பு. ஸோ இந்த முடிவு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க முடிவு தான். ஆகஸ்ட் ரெண்டு பெரிய அளவில் போட்டி இல்லாத படங்கள் வரப்போகுது, போட்டியும் இருக்க போகிறதில்ல. ஸோ andhagan ரிலீஸ் ஆகி நல்லா இருக்கும் பட்சத்தில் நம்ம டாப் ஸ்டாருக்கு ஒரு சமத்தியான கம்பேக் படமாக அந்த படம் அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம்.